நானும் லவ் பண்ணேன். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி 6 வருஷம் லவ் பண்ணேன். 6 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம், 6 வருஷம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி லவ் பண்ணேன். நான் ரட்சிக்கப்படுறதுக்கு ஒரு சூழ்நிலையில் நான் ரொம்ப திருடுவேன், ரொம்ப கஞ்சா அடிப்பேன், ரொம்ப குடிப்பேன், ஊரில் யாரையுமே மதிக்க மாட்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கை. ஊரில் லேடிஸை பார்த்தா ஒரு மாதிரி கேட்பேன். எங்கள் அப்பாவெல்லாம் கண்ணு மேலே அடிச்சு கண்ணு வீங்கி போயிட்டு வெளியே பையன் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் வெளியே போனால் அசிங்கமாக இருக்குமேன்னு சொல்லி வீட்லேயே இருந்தார். எங்கள் அம்மா இன்றைக்கும் நொண்டி நொண்டி தான் நடப்பாங்க. நாமா நொன்ற அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு நல்லா இருக்கிறடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அன்னைக்கு குடிக்கும் போது காலில் எட்டி வச்சல ஜவ்வா இருந்துட்டு இருக்குதுடா, அதனால தான்டா நொண்டி நொண்டி போகிறேன். அப்படி இருந்த பையன்தான். நானும் லவ் பண்ணேன் 6 வருஷம். அதுக்கப்புறமா யாருமே வேணான்னு ஒரு பிரச்சனை வரும்போது கஞ்சா வித்த பையங்க இன்னைக்கு ஆண்டவரை பற்றி கத்தி கத்தி பேசுகிறேன். அவருடைய அன்பை ருசி பார்க்காம கத்த முடியுமா? கூச்சம் இல்லாமல் பேச காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பை அதிகமாக ருசி பார்த்துருக்கிறேன்.
நான் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாத இருந்தேன், ரொம்ப மோசமான வாழ்க்கை வாழ்ந்தேன், எல்லா தவறுகளும் செய்தேன், அப்பா அம்மாவுக்கு அடிப்பேன், உதைப்பேன், அம்மாவுடைய காலை உடைத்தேன், அப்பாவுடைய கண்ணை குத்தினேன், அது மாதிரி கஞ்சா அளவுக்கு நான் போய் கஞ்சா விற்பனை செய்து அந்த மாதிரி வேலையில நான் ஈடுபட்டிருந்தேன். என்னால் பல குடும்பங்களுக்கு பிரச்சனை, சொந்தக்காரர்கள் உறவினர்களுக்கு பிரச்சனை. இப்போ வந்து நான் ஒரு நல்ல மனிதனாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்றாரு இந்த தம்பி. இது போல எங்கேயோ ஒரு சிலர் இருக்காங்க, தவறுகள் நடக்குது. என்ன இது மாதிரி ஆட்கள் இருக்க உருவாகிறாங்க, அதுக்கப்புறம் திருந்துறாங்க, சரியான நிலைக்கு வராங்க. இப்போ நான் பேசிக்கிற என்ன எடுத்துக்கோங்க, இப்போ தம்பி வெளியே சொல்கிறாரு, நான் வெளியே சொல்லலை. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு காலகட்டம் வரும்போது இதெல்லாம் சரியாயிடுது. ஏன்னா நம்ம சின்ன வயசுல செய்த தவறெல்லாம் ஒரு காலகட்டம், திருமணம், அது மாதிரி ஒரு வயது ஆக ஆக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருது. தவறுகளை ஒவ்வொரு தவறுகளாக வேண்டாதவர்களை விட்டு விலகணும். இந்த மாதிரி தம்பி ஏதோ வந்து இந்த மாதிரி செய்த தப்பெல்லாம் உணர்ந்து நான் நல்லவனாயிட்டேன், இயேசு கிறிஸ்து ஏற்றுட்டேன், நான் ஒரு தெருவில் என்ன பிரசங்கம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு இது ஒரு பெரிய விஷயமா பேசுகிறார். இப்போ இவருக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை. இப்போ இதே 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 மாதிரி வேற வேற பிரச்சனைகள் வந்து நம்ம தனி மனிதர்களுக்குள்ள இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் வியாதியில் படுத்துன்னு இருக்காங்க. என்ன இப்போ இவருடைய பிரசங்கத்தை கேட்டு என்ன பண்ணுறது? அந்த வியாதி சரியாயிடுமா சொல்லுங்க? இவருடைய பிரசங்கத்தை கேட்டால் மற்ற இவரை போல இருக்கிறவங்களாம் சரியாயிடுவாங்களா? இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு அனுபவம் வரும்போது தான் அதை சரி பண்ணுவாங்க, சரியாகும். என்ன இப்போ சரியான வாழ்வியல நமக்கு கிடைக்கல, வழியான வாழ்வியல நமக்கு கிடைக்கல. அப்படி வாழ்வியல் நமக்கு கிடைச்சிருந்தா சரியான அப்பா அம்மா வந்து இவரை சரியான ஒரு வளர்ப்பில் வளர்த்துருப்பாங்க. ஏன்னா குழந்தையிலேருந்து எப்படி குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை நமக்கு கிடைச்சிருந்தா இவருடைய அப்பா அம்மா இவரை நல்லா வளர்ந்துருப்பாங்க. அப்போ ஒழுங்கான மக்களாக வளர்ந்துருக்கணும். இந்த வரைமுறை நமக்கு கிடைக்கல.
இருந்தாலும் இப்போ தனி மனிதனுக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்குது, வெவ்வேறான பிரச்சனைகள். வறுமையில் ஒருத்தர் இருக்காரு, ஏன்னா பணம் இல்லை, சொந்த வீடு இல்லை. ஏன்னா இவர் தப்பு செய்யறா இவர் போல எங்கேயோ ஒன்று தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இப்போ வறுமையில் இருக்கும் அதிகமான பேர். என்ன பணம் இல்லாதவங்களுக்கு, பணம் அன்றாட செலவுக்கு பணம் இல்லாதவங்களுக்கு பணம் இல்லாதவங்க அதிகம் பேர். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் பெருத்து போயிடுது. Government hospital, private hospital, homeopathy, allopathy எப்படி மருத்துவமனைகள் பெருத்துட்டு வியாதியினுடைய தீவிரம் அதிகமாகிட்டு எங்கே போய் சரி பண்ணுறது தெரியாத அங்கங்கே ஓடிக்கின்னு ஒரு டாக்டரை பார்க்காத 10 டாக்டரை பார்த்து வியாதி நீங்காத சோர்வு நீங்காத இன்னைக்கு மக்கள் அலைஞ்சுன்னு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசணும், அலசணும், ஆராயணும், அதை மக்களுக்கு பகிர்ந்துக்கணும், அதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன்னா இது மாதிரி தப்பு செய்து வாழ் அப்புறம் திருந்துறவங்க எங்கேயோ ஒன்று தான். ஆனால் இது வீட்டு வீட்டுக்கு பாருங்கள் இவ்வளோ பிரச்சனைகள். என்ன வறுமை, வியாதி, மருந்து மாத்திரை அவங்கவுங்களுக்கு பாக்ஸு மருந்து மாத்திரை பெட்டிங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டிலையும் இன்னைக்கு மருத்துவத்துக்குன்னு சொல்லிட்டு பல ஆயிரம் லட்சங்களை இன்னைக்கு மாதம் மாதம் பல ஆயிரங்களை ஐநூறுகளை செலவாகி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வியாதிகள், விதவிதமான பலவீனங்கள். ஏன்னா ஒருத்தருக்கு கண்ணு போயிட்டு, ஒருத்தருக்கு பல்லு போயிட்டு, ஒருத்தருக்கு கழுத்து வலி, ஒருத்தருக்கு வயிற்று வலி, ஒருத்தருக்கு ஷோல்டர் பெயின், ஒருத்தருக்கு பேக் பெயின், ஒருத்தருக்கு தலைவலி, இப்படி விதவிதமாக வருது ஒவ்வொரு மனிதனுக்கும். இந்த நிலைமை எப்போ மாறும்? அது நம்ம ஆராயணும். அதுக்கு தான் இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஒரு புக்கு கொடுக்குறாங்க, ஒரு ஏசி வாங்கினா ஒரு புக்கு கொடுக்குறாங்க, ஒரு டூ வீலர் வாங்கினா இந்த புக்கு, இந்த டூ வீலர் எப்படி பயன்படுத்துதுன்னு ஒரு புக்கு கொடுக்குறாங்க. அது போல கடவுள் நம்மை படைத்து விட்டு நம்முடைய சரீரத்தை எப்படி செயல்பட வேண்டும், நம்முடைய அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும், நம்முடைய சரீரத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றது இந்த சத்திய வேதத்தில் எழுதி வச்சுக்குது. அதை எடுத்து சொல்றவங்க ஒருத்தரும் கிடையாது. அது தெரிஞ்சவர் இல்லை mohan c lazarus. ஆனால் அவருக்கு கட்டிட சபைகளில் ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், இந்த மாதிரி இரவு பகலும் பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஜான் ஜெபராஜோட ஒரு மெசேஜ் பார்த்தேன். அவர் வந்து பல விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டார். என்ன பல பாஸ்டர்களை வச்சு ஏதோ பண்ணிட்டாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. பாட்டு பாட்டு இதில் பார்த்தார், டான்ஸ் ஆடி பார்த்தாரு, வந்து காசுல பர்ஸில் இப்போ மணி பர்ஸில் பணம் அதிகமாக வருத ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்தார், பேங்க் பேலன்ஸ் அதிகமாக வருத ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்தார், ஒன்றும் வேலைக்கு ஆகல. இப்போ பெந்தேகோஸ்தே அனுபவத்தை எடுத்து சொல்லின்னு இருக்காரு. பெந்தேகோஸ்தே மாதிரி நம்ம தீவிரமாக இருக்கணும், அந்நிய பாஷை பேசணும், ஆவியில இருக்கணும், நம்ம நாள்தோறும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆவியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கணும். இந்த மாதிரி ஒரு உதவாத வேலைகள் தான் இங்கே நடந்துருக்குது.
மனிதனுக்கு உதவாத வேலை, எதிர்காலத்துக்கு ஏற்காத வேலைகள் தான் இன்னைக்கு எல்லாரும் தலைமையில தூக்கி திரியிறாங்க. பைபிள் என்ன சொல்றது தெரியாது, பைபிளுடைய கான்செப்ட் என்ன தெரியாது. ஏன்னா மற்ற மதத்தினர் வந்து அவங்கவுங்க கடவுளுக்கு பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்கிறாங்களா, அது போல் இந்த கிறிஸ்தவர்களும் இதே மாதிரி போய் இப்போ செஞ்சுக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறதும், பைபிளை திருப்பி திருப்பி படிக்கிறதும், கன்வென்ஷன் கூட்டம் வைக்கிறதும், இந்த மாதிரி பல விபரீத விளையாட்டு இதெல்லாம் வேலைக்காகாத விபரீத விளையாட்டுகள் இதெல்லாம். என்ன இதால மனுஷனுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இது இல்லை, இந்த இறை வழிபாட்டு தலங்கள் மனிதருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு நன்மையும் இங்கே செய்யவில்லை இறை வழிபாட்டு தலங்கள் என்று நான் சொல்லலை, இந்த வேதம் சொல்லுது அப்படின்னு நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. எனவே மக்களே, ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனை இங்கே தீர வேண்டும். தனி மனிதன் வளமான வாழ்க்கை வாழ வேண்டும், செழிப்பான வாழ்க்கை, சந்ததிகளோடு ஒரு ஆனந்த வாழ்க்கை வாழ வேண்டும், ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், வியாதி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், வறுமை இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். இதற்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இவற்றை எல்லாம் சொல்லாம இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப குடிகாரனா இருந்தேன் திருந்திட்டேன், எப்படி ரொம்ப குடிகாரனா இருந்தேன் திருந்திட்டேன், கஞ்சா பிடிச்சின்னு இருப்பேன், அதெல்லாம் நான் விட்டுட்டு நல்லவன் ஆயிட்டேன். இல்லை, இப்போ குடிக்காத கூட இன்னைக்கு செத்து போகிறோம். அது என்ன காரணம்? என்ன குடிக்கிறவன் நல்லா இருக்கிறான், குடிக்காதவன் செத்து போகிறான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சரீரமானது எப்படி செயல்படுது என்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியல, உணர முடியல. எதை சாப்பிட்றது, எதை சாப்பிடக்கூடாது. இல்லை நம்ம கால ஓட்டத்தில் இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காசு வேற இல்லை நம்ம நினைச்சது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா காசு இல்லாததுனால எதையோ இருக்கிறத கிடைச்சதை சாப்பிட்டுட்டு போயின்னு இருக்கும். ஏன்னா அதுக்கு நம்ம நேரத்தை செலவு பண்ணி நமக்கு தேவையான சமைச்சு சாப்பிட்றதுக்கு நேரமும் கிடையாது. பல வேலைகளை நினச்சி ஓடி இருக்கிறோம். இதுக்கடையில் சாமி சாமி இறை வழிபாட்டு ஓடுறது. என்ன யார் சாப்பிட்டா யார் சாப்பிடல, தூங்குனாங்களா இல்லையா, குளிச்சாங்களா இல்லையா அப்படின்னு யாரை பற்றியும் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்கள பற்றி, அப்பா அம்மா அண்ணன் தம்பிகளை பற்றி கவலைப்படுறது கிடையாது, பெற்றோர் பிள்ளைகளை பற்றி கவலைப்படுறது கிடையாது. சாமி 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 சாமின்னு ஓடி நம்முடைய சரீரம் தான் இங்கே நாசமாக்கி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த பைபிளானது நம்முடைய சரீரத்துக்காக உருவாக்கப்பட்டது, எழுதப்பட்டது. இந்த சரீரத்தை நாம் சரியாக செயல்படுத்த வேண்டும், கையாள வேண்டும், நிதானித்து அறிய வேண்டும். இதனுடைய செயல்பாடுகளை, நம்முடைய உள்ளுறுப்புகளை நிதானித்து அறிய வேண்டும். அதற்கேற்றாற்போல் நாம் உணவு முறையை எடுத்துக்கொள்ள வேண்டும், உழைப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும், உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையானது வளமாகவும் வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.